தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆட்டு மந்தையில் ஆசிரியர்கள் தண்டனையை பாருங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆட்டு மந்தையில் ஆசிரியர்கள் தண்டனையை பாருங்கள். நம்ப முடியலையா? ஆட்டு மந்தையிலையா ஆசிரியர்களா? ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்தில் தானே இருப்பாங்க. அப்புறம் எப்படி ஆட்டு மந்தைக்கு போனாங்க? நம்ப முடியலையா? நம்பித்தான் ஆகணும். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்துச்சு, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஏன்னா கொடுத்த வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி. பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வெற்றி பெற்றது. 4 வருஷம் ஆச்சு, அவங்களை நிரந்தரமாக்கலை. அதனால் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த 10 நாட்களாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இன்றைய தினம் சாலை மறியலில் கைது செய்யப்பட்ட அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் 200 பேரை, மதுரையில் போராட்டம் நடத்திய 200 பேரை காவல்துறை கைது செய்து பள்ளிக்கூடத்தில் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கலை, அதுக்கு பதிலாக ஆட்டு மந்தையில் தங்க வச்சிருக்கு. அந்த ஆடு கட்டியிருக்கலாம், ஆட்டாம்புழுக்க போட்டு ஆட்டு மூத்திரம் மேஞ்ச அந்த நாத்தம் அடித்த அந்த ஆட்டு மந்தையில் போய் இந்த ஆசிரியர்களை இந்த காவல்துறை தங்க வச்சிருக்கு. வேதனையான விஷயம். இதே மாதிரி சென்னையில் பகுதி நேர ஆசிரியர்களை கைது செஞ்சு அடைச்சி ஒரு கட்டடத்தில் அடைச்சி வச்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் போய் சந்திக்க போகிறாப்புல, காவல்துறை தடுத்து நிறுத்துது, சந்திக்கக்கூடாது அப்படின்ட்டு. சீமான் கேட்குறாப்புல, ஏன் நான் சந்திக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்னு கேட்குறாப்புல. பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ சீமான் சொல்கிறாப்புல, அவங்க வந்து போராட்டம் நடத்தினதுக்காண்டி தான் கைது செஞ்சுருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்லுது. அப்போ சீமான் சொல்கிறாப்புல, ஏன் போராட்டம் நடத்துனாங்க? 2021இல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததே இந்த திமுக தான். பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவோம் வாக்குறுதி கொடுத்தாங்க. பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டு இன்றைக்கி முதலமைச்சர் பதவியை கைப்பற்றி நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாப்புல. 4 வருஷம் ஆச்சு, அவங்கள நிரந்தரமாக்கலை. அப்போ களத்தில் இறங்கி போராடினது இவங்க தப்பா? பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தப்பா? யாருடைய தப்பு அப்படின்னு கேட்குறாப்புல. காவல்துறை பதில் சொல்லலை. இதை வந்து பகுதி நேர ஆசிரியர்களும் பொதுமக்களும் புரிஞ்சுக்கொள்ளணும். நீங்கள் தேர்தல் நேரம் எவனோ ஒருத்தன் வாக்குறுதி கொடுத்தான் அப்படின்ட்டு ஓட்டு போடுறீங்க. அப்படி போடக்கூடாது. தேர்தல் ஜெயிக்கணும்ட்டு பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்க தான் செய்வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவோம்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, வாக்குறுதி நிறைவேற்றலை. இன்றைக்கி உங்களை அந்தரத்தில் விட்டுட்டு திமுக போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி தேர்தல் வாக்குறுதியே கொடுக்காது. வரையறை, ஆட்சி வரையறைன்னு சொல்லி ஒன்று கட்சி ஆரம்பித்தப்போ கொடுத்துருக்கோம். அதுதான் எக்காலத்துக்கும் பொருந்தும். தேர்தல் காலம்னாலும் சரி, தேர்தல் காலம் இல்லாவிட்டாலும் அதுதான் எங்களுடைய ஆட்சி வரையறை, அதுதான் எங்களுடைய ஆட்சி வாக்குறுதிகள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம், அதுதான் தரமான கல்வி வழங்குவோம், தமிழ் வழி கல்வி வழங்குவோம், தடையில்லா மின்சாரம், சுத்தமான குடிநீர் வழங்குவோம், விவசாயத்தை பாதுகாப்போம், ஆடு மாடு மேய்ப்பதை அரசு தொழிலாக்குவோம், தரமான மருத்துவ சிகிச்சை வழங்குவோம், மீனவர்களை பாதுகாப்போம், நெய்தல் படை கட்டுவோம், காவல்துறையை காவல்துறையாக மட்டும்தான் பயன்படுத்துவோம், லாக்கப் மரணம்லாம் இருக்காது. இந்த மாதிரி நாங்கள் வந்து ஆட்சி வரையறை தெளிவாக கட்சி ஆரம்பித்தோமே சொல்லிட்டோம். அதுதான் எங்களுடைய வாக்குறுதிகள். புதுசாக தேர்தல் நேரத்தில் நாங்கள் தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்க மாட்டோம். அதனால் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள், நிரந்தரமான ஆசிரியர்கள், கல்வித்துறையில் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். தேர்தல் நேரம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு ஒரு விரல் புரட்சி, அதை வந்து ஜெயிக்கிற கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தன் ஜெயிச்சிட்டானா நமக்கு பெருமை. நான் ஜெயித்த கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் எந்த கட்சி கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு பெருமை சொல்லக்கூடாது. நாட்டில் நல்லவன் எவனோ, நியாயமானவன் எவனோ, நாட்டை திறம்பட நிர்வாகம் செய்கிறவன் எவனோ, நாட்டை கொள்ளையடிக்காமல் நாட்டை திறமையான ஆட்சி செய்கிறவன் எவனோ, உண்மையாக ஆட்சி செய்கிறவன் எவனோ, நீங்கள் நம்பணும். அதை நீங்கள் பார்த்து ஒரு நல்லவனை தேர்வு செஞ்சு அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் ஓட்டு போடணும். திமுக ஜெயிக்க போகுது, அதனால் திமுகவுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது பெருமை கிடையாது. நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கணும், அதுதான் பெருமை. இன்றைக்கி ரெண்டு பயல்களுமே திருட்டு பயல்கள். திமுக, அண்ணா திமுக திருட்டு பயல்கள். திமுக கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளுமே களவாணி பயல்கள். அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளுமே திருட்டு பயல்க, களவாணி பயல்க. அதே மாதிரி இன்றைக்கி விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவர் உங்களுக்காக வேண்டி போராட்டம் எதுவுமே நடத்த மாட்டாப்புல. ஏன்னா பனையூர் பங்களால் வந்துட்டு போவாப்புல. பெரும்பாலான நாடுகள் வீடு நேரங்களில் வீட்டில் ஏசி ரூமில் உட்காந்து தூங்க தான் செய்வார், ஓய்வெடுப்பார், எல்லா வேலையும் பார்ப்பாப்புல. மக்களுக்காக வேண்டி போராட மாட்டாப்புல. மக்களுக்காக வேண்டி இறங்கி போராடுற ஒரே போராளி தமிழ் தேசிய போராளி செந்தமிழன் சீமான். சரிங்களா? அவரை பிடிச்சிக்கோங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாப்புல. ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி அவர் உங்கள் பக்கம்தான் நிற்பாப்புல, எளிய மக்கள் பக்கம்தான் நிற்பாப்புல, எளிய மக்களுக்காக வேண்டி போராடுவாப்புல. ஆட்சிக்கு வந்தால் எளிய மக்களுக்கு நல்லது செய்வாப்புல. அதனால் உங்களுடைய வாக்குகளை வருகிற சட்டசபை தேர்தலில் செந்தமிழன் சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாக்களிப்பதும் வாக்களிக்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம்.